ൂത്തിൽ പോറ്റി ഓം അരുൾവേൽ പോറ്റി ഓം അഭയവേൽ പോറ്റി വും അലകോറ്റി ഓം അറിയവേൽ പോറ്റി ഓം അണക്കും വേൽ പോറ്റി ஓம் ஓம் அடக்கும் வேல் போற்றி ஓம் எதிர்வேல் ஆளும் வேல் போற்றி ஓம் ஆனந்த வேல் போற்றி ஓம் ஆனந்தவேல் போற்றி ஓம் இனியவேல் போற்றி ஓம் இறங்குவேல் போற்றி ஓம் இலைவேல் போற்றி ஓம் இறைவேல் போற்றி ஓம் ஈர்க்கும் வேல் போற்றி ஓம் வேல் போற்றி ஓம் உக்கிரவேல் போற்றி ஓம் உய்க்கும் வேல் போற்றி ஓம் எழில் போற்றி ஓம் எலிய வேல் போற்றி ஓம் எரிவேல் போற்றி ஓம் எதிர்வேல் போற்றி ஓம் உளிர்வேல் போற்றி ஓம் உப்பில் போற்றி உம் ஒடுக்கும் வேல் போற்றி ஓம் ஊங்கார போற்றி ஓம் கதிர்வேல் போற்றி உம் கனகவேல் போற்றி உம் கருணைவேல் போற்றி உம் போற்றி ஓம் கற்பகவேல் போற்றி ஓம் கம்பீரவேல் போற்றி உம் கூர்வேல் போற்றி உம் போற்றி ஓம் கொடுவேல் போற்றி உம் கொற்றவவேல் போற்றி ஓம் சமர்வேல் போற்றி உம் சம்காரவே போற்றி ஓம் சக்தி வேல் போற்றி உம் சதுர்வேல் போற்றி உம் சங்கரன் வேல் போற்றி ஓம் சண்முகவேல் போற்றி உம் சமரில் வேல் போற்றி உம் சர்வசக்தி வேல் போற்றி உம் சீரும் வேல் உம் சிங்காரன் வேல் உம் சுடர்வேல் போற்றிவும் சுடர்வேல் போற்றிவும் சுழல் வேல் போற்றி உம் போற்றி உம் ஞானவேல் உம் ஞான ரஷக வேல் போற்றிவும் தனிவேல் போற்றி உம் தாரைவேல் போற்றி ஓம் தெருவேல் போற்றிவும் திகழ்வேல் ஓம் தீரவேல் தீதலிவேல் போற்றி போற்றிவும் துணைவேல் போற்றி உம் துளைக்கும் வேல் போற்றி போற்றிவும் நல்வேல் ஓம் நீர் வேல் ஓம் நுண் வேல் போற்றிவும் நெடுவேல் போற்றி உம் பருவேல் போற்றிவும் பரன் போற்றி போற்றிவும் படைவேல் போற்றிவும் பக்தர் வேல் போற்றிவும் புகழ் வேல் போற்றிவும் புகழ் வேல் போற்றி உம் புஷ்பவேல் போற்றி உம் போற்றி ஓம் புண்ணியவேல் போற்றி ஓம் வேல் போற்றி ஓம் பெருவேல் ஓம் பிரம்மவேல் போற்றி ஓம் பொருவேல் ஓம் பொறுக்கும் வேல் ஓம் மந்திரவேல் போற்றி ஓம் மனநாசக வேல் ஓம் முனைவேல் போற்றி ஓம் முரண்வேல் போற்றி உன் முருகன் வேல் போற்றி உம் முக்தி திருவேல் போற்றி உம் ரத்னவேல் போற்றிவும் ராஜவேல் போற்றி ருத்ரவேல் போற்றி உம் வடிவேல் போற்றி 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 வஜ்ரவேல் வல்வேல் போற்றிவும் வளர்வேல் போற்றிவும் வலிவிடுவேல் போற்றி உம் வரமருள் வேல் போற்றி ஓம் விளையாடும் வேல் போற்றி வினை வினைபொடிவேல் போற்றி ஓம் வீரவேல் போற்றிவும் விசித்திரவேல் போற்றி உம் வெல்வேல் போற்றிவும் வெற்றிவேல் போற்றி போற்றிவும் ஜெயவேல் போற்றி போற்றிவும் வேல் போற்றி